ஆஞ்சநேய வரத கோவிந்தா. நமக்கெல்லாம் ஆஞ்சநேயர் நாடு நகரமும் சுற்றி வர பலத்தை தருபவர். அப்படிதான் பகவான் ராமபிரானுக்கு தொண்டு செய்து சஞ்சீவி மலையே தூக்கி அந்த உலகத்துக்கு தெரியும்படி காட்டினார். யாரால முடியும்? யாராலே முடியாத ஒரு காரியத்தை செய்து காட்டுகிறார் ஆஞ்சநேயர். நாமெல்லாம் இன்னைக்கு ஒரு கருவியின் மூலமாக பிளேனில் பறக்கிறோம். ஒரு மலையே தூக்கின்னு வந்து இந்த பக்கங்க உலகத்துக்கு காட்டினார். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் நமக்கெல்லாம் வந்து பலத்தை கொடுக்கிறார். பஜனை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அவருடைய திருவடியை வணங்கினா அவருடைய பலத்தை நமக்கு கொடுக்கிறார். எல்லாம் நன்னா இருங்க அப்படின்னு. மாருதி ராஜா வாயுபுத்திர ஆஞ்சநேயா பலபீமா, மாருதி ராஜா வாயுபுத்திர ஆஞ்சநேயா பலபீமா, அலைகடல் தாண்டினாய் பலபீமானி அன்னையை கண்டாய் பலபீமா, அலைகடல் தாண்டினாய் பலபீமானி அன்னையை கண்டாய் பலபீமா, செங்கடல் தாண்டினாய் பலபீமானி சீதையை கண்டாய் பலபீமா, மாருதி ராயா வாயுபுத்ரா ஆஞ்சநேயா பலபீமா, கருங்கடல் தாண்டினாய் பலபீமானி கணையாழி தந்தாய் பலபீமா, கருங்கடல் தாண்டினாய் பலபீமானி கணையாழி தந்தாய் பலபீமா, மாருதி ராஜா வாயுபுத்ரா ஆஞ்சநேயா பலபீமா, பலபீம் பலபீம் பலபீமா ஆஞ்சநேயா பலபீமா, பலபீம் பலபீம் பலபீமா ஆஞ்சநேயா பலபீமா, வானர வீரா பலபீமா, வாயுகுமார பலபீமா, அஞ்சனமைந்தா பலபீமா, ராமதூதா பலபீமா.